அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபிஆ வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம லமீர்களுக்குள்ள போகலாம். அதாவது லமீர்கள் மொத்தம் 14. அரபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கிலீஷையும் மறந்துடலாம், தமிழையும் மறந்துடலாம். இருந்தாலும் தமிழ் இங்கிலீஷோட கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்கலாம். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் அரபியை புரிஞ்சுக்கிறவங்களும் ஓகே தான். ஸோ நான் இப்போது அரபியை உங்களுக்கு சாலிடாக அதை வந்து அதை முழுமையாக அப்படியே கொடுக்குறேன் பாருங்க. மொத்தம் 14 14 தான் என்ன இருக்குது, லமீர்கள் இருக்கு. அதாவது ப்ரொனவுன்ஸ் இருக்கு, பிரதிபெயர் சொல் இருக்கு. அரபியில மொத்தம் 14 பாருங்க. ஹுவ அவன், அவன் ஒரு ஆண். ஹி ஓகேங்களா, அவன் ஒரு ஆணை குறிக்கும் ஹுவ. அடுத்தது ஹுமா, தே டூ, அவர்கள் இரண்டு ஆண்கள். ஓகேங்களா, இந்த இரண்டுங்கிறது நீங்க அரபியில மட்டும்தான் பார்க்க முடியும். நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன், ஒருமை பன்மை மட்டும்தான் மற்ற லாங்குவேஜில், இருமை என்ன கிடையாது, வேற எந்த லாங்குவேஜ்லையும் கிடையாது. எக்ஸப்ட் அரபிக், அரபிக்கை தவிர அரபியில மட்டும்தான் இருமை அப்படிங்கிற ஒரு கிராமட்டிக்கல் கேட்டகரியே இருக்கு. ஒரு இருமைக்கான அந்தஸ்தையும் அரபு மட்டும்தான் கொடுக்குது. ஸோ இருமைக்கான தேவையும் இங்க அரபுல இருக்குங்கிற அடிப்படையில இருமையை பொறுத்த வரைக்கும் அரபியில மட்டும்தான் உங்களால பார்க்க முடியும். வேற எந்த லாங்குவேஜ்லையும் பார்க்க முடியாது. நீங்க கொண்டு போய் இந்த பிரதிபெயர் சொல்ல வேற எந்த லாங்குவேஜோலையும் கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்க முடியாது. அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால நீங்க சாலிடாரிட்டியா ரொம்ப தனித்துவமா அரபியை மட்டும் புரிஞ்சுக்கொண்டா ரொம்ப ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு இருக்கும். அதனால அதை பத்தி ஒரி பண்ணாதீங்க. கூட தமிழ்ல எழுதிக்கலாம், இங்கிலீஷ்ல எழுதிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா அரபியா இந்த இடத்துல நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப பெஸ்டா இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. ஹுவ he one man. ஓகேங்களா, அவன் ஒரு ஆண், ஹுவ அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். ஹுமா அப்படின்னா தே டூ, அவர்கள் இரண்டு ஆண்களை குறிக்கும். அவர்கள் இரண்டு ஆண்கள், ரைட்டா? ஹுவ அவன் ஒரு ஆண், ஹுமா அவர்கள் இரண்டு ஆண்கள். ஹும் அவர்கள் பல ஆண்கள். They many men, they many, அவர்கள் பல ஆண்கள், அதுதான் ஹும். ஓகேங்களா? இது மூணும் ஆண்பாலுக்கு மட்டும் சாரும். கீழே ஒரு ஆரோ போட்டு முதக்கர்னு போட்டிருக்கேன் பாருங்க. இது ஆண்பாலுக்கு மட்டும் உரியது. ஓகேங்களா? ஹுவ என்பது முஃப்ரத், ஒருமை. நல்லா பார்த்துக்கோங்க. ஹுவ என்பது ஒருமையான ஆண்.
ஹுமா என்பது தஸ்னியா, இருமை, இருமையான ஆண் எழுதியிருக்கேன் பாருங்க. ஹும் என்பது ஜம, பன்மை, ப்ளூரல். ஓகேங்களா? ஸோ சிங்குலர், டூவல், ப்ளூரல் அப்படின்றத எழுதியிருக்கேன். அதுதான் அரபியில் முஃப்ரத், தஸ்னியா, ஜம. ஹுவ, ஹுமா, ஹும். இந்த ஹுவ, ஹுமா, ஹும் இந்த மூணுமே ஆண்பால். ஸோ முதக்கர். இது மூணுமே காயிப், தேர்ட் பர்சன், படர்க்கை, யாரோ கண்ணுக்கு எதிரே இல்லாத இன்டைரக்டா இருக்கக்கூடிய மூன்றாவது நபரை பத்தி குறிப்பிடும் போது இந்த ஹுவ, ஹுமா, ஹும் பயன்படும். ரைட்டா? இது மூணையும் வச்சுக்கோங்க. மொத்தம் 14 இருக்கு. இந்த மூணு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வாங்களேன். ஹிய, அவள் ஒரு பெண். She one girl or she one woman. ஓகேங்களா? அவள் ஒரு பெண். ஓகேங்களா? அதுக்கு ஹிய அரபியில் என்னது? ஹிய. அட் the same பாருங்க, ஆண்பாலுக்கு இருக்கக்கூடிய அதே ஹுமா தான் இங்கேயும் ஹுமா. அப்போ ஹுமாங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு இல்லையா? அங்கேயும் ஹுமா தான், இங்கேயும் ஹுமா தான். ஆண்பாலுக்கும் ஹுமா தான், பெண்பாலுக்கும் ஹுமா தான். இது ரெண்டுமே இருமையா இருக்கு. ரெண்டுமே ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் காமனான வேர்டு. ஓகேங்களா? ஸோ காமனா இருக்கும்போது எது ஆண்பால் பெண்பாலுங்கிறத நீங்க மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டியது வரும்? ஆராய்ச்சி செய்ய வேண்டியது வரும். ஓகே, ஹுமா, they two girls, they two women, women தானே, WOMEN, அவ்வளோதான். அதானே வந்து மோர் தேன் சிங்குலர் விமென் அப்படின்னு தான் இங்கிலீஷில் எழுதணும் இல்லையா? அதனால WOMEN, they two women அப்படின்னு எழுதிக்கோங்க. அல்லது தே டூ கேர்ள்ஸ் எழுதிக்கலாம். அப்புறம் வந்து ஹுன்ன. ஹுன்ன என்பது அவர்கள் பல பெண்கள். தே மெனி விமென், ரைட்? அவர்கள் பல பெண்களுக்கு என்னது அரபியில? ஹுன்ன, ரைட்டுங்களா? ஸோ ஹுன்ன என்பது அவர்கள் பல பெண்கள். ஓகேங்களா? ஓகே, இப்போ நீங்க என்ன பார்த்துருக்கீங்க? ஹுவ என்பது ஆண்பால் ஒருமை, ஹுமா என்பது ஆண்பால் இருமை, ஹும் என்பது ஆண்பால் பன்மை. ஹிய என்பது பெண்பால் ஒருமை, ஹுமா என்பது பெண்பால் இருமை, ஹுன்ன என்பது பெண்பால் பன்மை. ரைட். இப்போ இந்த ஹுவ வந்து ஒருமை முஃப்ரத், ஹுமா என்பது தஸ்னியா, ஹும் என்பது ஜம. அதே போல ஹிய என்பது முஃப்ரத் ஒருமை, ஹுமா என்பது தஸ்னியா இருமை, ஹுன்ன என்பது ப்ளூரல் ஜம, ஓகேங்களா? பன்மை. இந்த ஹிய ஹுமா ஹுன்ன மூன்றும் சேர்த்து ஒரு ஆரோ போட்டிருக்கேன். முஅன்னஸ் பெண்பால், ரைட்டுங்களா? அதாவது ஃபெமனைன் அப்படின்னு எழுதிக்கலாம். முதக்கர் என்பது ஆண்பால், மாஸ்குலைன் இங்கிலீஷ்ல. முஅன்னஸ் என்பது பெண்பால், ஃபெமனைன் இங்கிலீஷ்ல. ரெண்டு கேட்டகரியும் சேர்ந்து இந்த, அதாவது மொத்த ஆறும் சேர்ந்தது காயிப். என்னது? படர்க்கை, தேர்ட் பர்சன். யாரோ ஒரு மூன்றாவது நபராக இன்டைரக்டா இருந்தா நம்ம வந்து என்ன செய்யணும்? இதை யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இது ஆறுமே என்னதுதான்? காயிப், தேர்ட் பர்சன், அதாவது மூன்றாவது நபர். நம் கண்ணுக்கு தெரியாத ஒருத்தரை பற்றி பேசும்போதோ, இருவரை பற்றி பேசும்போதோ அல்லது பலரை பற்றி பேசும்போதோ இந்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். ஓகேங்களா? புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நான் உங்களுக்கு ஒவ்வொன்றையும் சிம்பிளாக புரிதலோடு எழுதியிருக்கேன். நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு புரியும். இந்த ஆறும் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருக்க பிரதிபெயர் சொற்கள், லமீர்கள், அதாவது ப்ரொனவுன்ஸ். ஓகேவா? புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். தமிழை பொறுத்த வரைக்கும் அவன் வேற இவன் வேற இல்லையா? ஆனால் இங்கிலீஷ்லையும் இவனுக்கு ஒன்றும் கிடையாது. இங்கிலீஷில் வார்த்தையே கிடையாது. ஹி, அவன் அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான். இவன் அப்படிங்கிறதுக்கு வார்த்தை கிடையாது இல்லையா? ஒருத்தவங்களை பக்கத்தில் வச்சுட்டு காமிக்கிறதுக்கு இவன் அப்படின்னு சொல்லி காமிக்கும் போது அதுக்கு வார்த்தை கிடையாது. அதை பொறுத்த வரைக்கும் திஸ் அப்படிங்கிறது தான் யூஸ் பண்ணுவாங்க. அதே போல அரபியில உங்களுக்கு இவன் அப்படிங்கிறதுக்கு வார்த்தை கிடையாது. இவன், இவள், இவர்கள் இப்படிலாம் கிடையாது. அவன், அவள், அவர்கள் அது மட்டும்தான். ஓகேங்களா? ஆனா தமிழ்ல பொறுத்த வரைக்கும் இவன், இவர்கள் இதெல்லாம் இருக்கு. ஸோ இங்கிலீஷ்லையும் கிடையாது, அரபிலையும் கிடையாது. அப்போ அவங்க வந்து இந்த மாதிரி டெமான்ஸ்ட்ரேட்டிவ் ப்ரொனவுன்ஸ் இருக்கு இல்லையா, சுட்டு பெயர் சொற்கள், இஸ்முல் இஷாரா, அதை பயன்படுத்தி தான் நம்ம வந்து என்ன செய்வோம், ஹாதா அப்படிங்கிறப்போ இது, இவர், this is அப்படின்ற பயன்பாடுலாம் இருக்கும். ஸோ நீங்கள் இதை போட்டு கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. நீங்கள் ஒரே ஒரு விஷயம் இங்கே தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அவன், அவர்கள், ஒருவர், இருவர், அவன் ஒருவன், அவர்கள் இருவர், அவர்கள் பலர், அவள் ஒருத்தி, அவர்கள் இரண்டு பெண்கள், அவர்கள் பல பெண்கள், இப்படி மட்டும்தான் இருக்குமே தவிர இவன் இதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் ஒன்லி இந்த தமிழ் வார்த்தைகள்ல மட்டும்தான் அவன் இவன் இருக்கு, அரபியில அப்படி கிடையாது. ஓகேங்களா? அதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். அதே போலதான் இங்க வந்து நீங்க இதை கனெக்ட் பண்ணும்போது இது இங்கிலீஷோட ஒத்து போகும். அரபியை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் நீங்க தமிழ் கிராமரோட அதிகபட்சம் ஒத்து போகும். அதிகமான விஷயங்களை வந்து தமிழ் மூலியமா தமிழ் இலக்கண ரீதியா புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்கும். இந்த இடத்துல இது இங்கிலீஷ் இலக்கண ரீதியா தான் இதை நீங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். என்ன கிடையாது, அவன் அவர்கள் இருக்கு, இவன் இவர்கள்லாம் கிடையாது. அது தமிழுக்கு மட்டும்தான், அரபியில கிடையாது. ஸோ இந்த ஆறை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதோட நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு.